எனக்கு
நைஃப் இல்லையா?
நைஃப்னா கத்தி.
Hi friends, welcome back to our channel Dhanya's World. So இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் தந்தூரி வீட்டிலையே செய்ய போகிறோம். அதில் செஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா குட்டீஸ். இவங்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நாங்கள் அரை கிலோ நெஞ்சு கறியாக வாங்கிட்டு வந்திருக்கோம் கோழியோடது. ஸோ கொஞ்சம் நல்லா கறி பீஸாக வேணுங்கிறதுனால அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், பெப்பர் அண்டு மிளகாய்த்தூள். இதில் நம்ம இன்னும் லெமன் அண்ட் தயிர் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து இதை எண்ணெய் விட்டு தான் மிக்ஸ் பண்ண போகிறோம், தண்ணி சேர்க்கக்கூடாது.
சரி ஃபர்ஸ்ட்
ஓகே, இப்போ நம்ம இதில் சிக்கனை போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்ஸ் இதில் வந்து தண்ணி சேர்க்காம எண்ணெய் சேர்த்தி தான் மிக்ஸ் பண்ணணும். இந்த தண்ணி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் விட்ட தண்ணி. ஸோ நம்ம எண்ணெய் ஃபஸ்ட்டு இதை ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா சிக்கனை போட்டுக்கோங்க. சரி, இப்போ வந்து லெமன் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு
போதும் போதும். இதை மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ சிக்கன் போட்டுக்கலாம்.
ஜியா ஜிஜி
சீச்சி
மா மா ஜிஜி.
ம் இப்போ நம்ம இந்த எல்லா சிக்கன்லேயும் மசாலாவும் மிக்ஸ் பண்ணணும். ம் ம் இதெல்லாம் எல்லாம் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம்
ஃபஸ்ட்டு லைட்டாக இது பண்ணிட்டு அப்புறம் மிக்ஸ் பண்ணி
அம்மா நான் கை ஏது நல்லா போட்டு நல்லா பசியா.
ம் பிசைறேங்க மேடம்.
ஜெசா
ஆ கொஞ்சம் எனக்கு பண்ணு.
சரிங்க மேடம், வெயிட் பண்ணுங்க மேடம், நான் பார்த்துக்கிறேன் மேடம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாமா?
ஊற்றலாம் ஊற்றலாம்.
கொஞ்சம் கொஞ்சம்.
இது கரெக்டாக தான் மசாலா.
இது நல்லா ஊறணும்.
ஆமா.
எவ்வளோச்சுக்கு என்ன பண்ணுமா? தனி மாதிரி கொக்கு.
ஓகே, இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா. இது வந்து நல்லா ஒரு ஒரு மணி நேரம் மேரினேட் ஆகணும். ஸோ நம்ம நல் இது எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இது ஊறினதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
நல்லா ஒரு ஒரு மணி நேரம் மேரினேட் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ இதை நாம் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம்.
தீயா பறக்குது அனல்.
நாங்களே ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, எப்படி வர போகுதுன்னு தெரில. ஸோ இது மேலே லைட் லைட்டாக ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் ஊற்ற ஊற்ற பயங்கரமாக எரியுது. கதவை சத்து
இது என்ன காய்?
ஆ
வீடு எடுக்கிறியா?
ஆ எடுத்துட்டே தான்.
ஆ வாங்கலைங்க.
கையில் எடுக்கிறியா?
அங்கே பெரிய பசங்க.
அப்பா ஆபீஸ் அப்பா கோழி கோழி
ம்
என்னது?
கோழி எனக்கு எப்படி தெரியும்?
பாருங்க, ரொம்ப சூப்பராக இது பண்ணிகிட்ருக்கு. நாங்களே ஃபஸ்ட் டைம் செய்கிறோம், பார்ப்போம் எப்படி வருதுன்னு.
நான் வேற என்னாச்சும் போடுமா, இதே போட்டுட்டு இருக்காத.
ஓகே, இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம இப்போ டிஸ்போஸ் பண்ணிடலாம். ம்
அதான் ஏதோ நல்லா இது பண்ணுவோம். அப்புறம் கத்தியில நல்லா சரியா சரியா வரும்.
ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது
இங்க வை, இங்க வை.
பார்த்தீங்களா?
தமிழ் வர வைடா.
செம்மையாக அழகாக வந்துச்சு. ஸோ நாங்கள் எல்லாமே போட்டுட்டு காட்டுறோம். ஓகே, இப்போ அதை வந்து ரெடி பண்ணியாச்சு. இது செய்யணும்னு ஆசைப்படுறது இவங்க தான். இவங்க வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்ல போகிறாங்க எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குது டேஸ்ட்டு? நல்லா ஊறி நல்லா கடையில் வாங்குற மாதிரி கலர்லேருந்து வாசனையிலேருந்து டேஸ்ட்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது.
செமையா இருக்குது.
ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மெதுவாக இது ஷார்ப்பு கையை போகுது.